இரவின் இனிய கீதங்கள். செப்டம்பர் பதினேழு. யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. சங்கீதம் இருபத்தி நான்காவது அதிகாரம் வசனம் மூன்று தொடக்கம் நான்கு. யாரொருவர் கர்த்தருக்கென்று முழு இருதயத்தோடும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கை செய்திருக்கிறார்களோ அவர்கள் அன்பின் பிரமாணப்படி இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் எனப்படுவார்கள். இவர்கள் இருதயத்தில் தூய்மையாக இருந்த போதிலும் இவர்களுடைய எண்ணம், மனம் ராஜரீக பிரமாணமாகிய அன்பின் பிரமாணத்தை நிறைவேற்ற இவர்கள் போராட்டம் நடத்த வேண்டியிருக்கும். நியாய பிரமாணமானது பாவம் மிகுந்த காலத்திலிருந்து சுதந்திரித்தபடியால் அது சுயநலம் உள்ளது. அதற்கு எதிரடையான புதிய பிரமாணமோ அன்பின் பிரமாணமாக உள்ளது. இந்த அன்பின் பிரமாணத்திற்கு உறுதிமொழி அளித்திருக்கிறார்கள். புதிய பிரமாணத்தின்படி அவர்களால் நடக்கக்கூடாமை ஏற்படுமானால் அது அவர்களுக்கு மனம் இல்லாமையையோ தூய விசுவாசம் உள்ள இருதயம் இல்லாமையையோ குறிக்காது. இப்படிப்பட்ட சமயங்களில் அவர்கள் விழுந்து போனால் அல்லது வெற்றியடைய குறைவு காணப்பட்டால் அதற்கு காரணம் அவர்களது மாமிச பலவீனமும் விரோதியான சாத்தானுடைய சோதனைகளும் அவர்களுடைய சுத்த இருதயம் எதிர்க்க தவறி விடுகிறதும் தான். இங்குதான் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் உதவியாக இருக்கிறது. தேவன் நம்முடைய பலவீனங்களையும் சாத்தானுடைய சதி திட்டங்களையும் இவ்வுலகின் அதிபதியினுடைய வல்லமைகளையும் அறிந்திருப்பதால் அன்பின் ஆவிக்கு எதிரான சோதனைகளில் உதவ தேவன் உறுதியளித்திருக்கிறார். பரலோக கிருபையின் சிங்காசனத்திற்கு அவர்கள் இலவசமாக போகலாம். அவர்களுடைய இருதயம் ஏற்றுக்கொண்ட நல்ல முடிவுகளின்படி முழுமையான வாழ்வு வாழ இயலாவிடினும் கிருபையுள்ள தேவன் அருள் செய்வார். அவர்களுடைய எல்லா தேவைகளிலும் அப்படிப்பட்டவர்களுக்கு உதவியும் கிருபையும் அளிப்பதாக தேவன் வாக்களிக்கின்றார்.
ரீபிரிண்ட் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம சங்கீதம் இருபத்தி நான்கு, குறிப்பா மூன்றாவது நான்காவது வசனங்கள், அப்புறம் அதோட தொடர்புடைய ஒரு விளக்க உரையையும் பார்க்க போறோம். இந்த மூலங்கள்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. அதாவது இறைவனை நெருங்க தூய இதயம் தேவைன்னு சங்கீதம் சொல்லுது. ஆனா அதே சமயம் அந்த தூய இதயமே ஒரு போராட்டத்தை சந்திக்குதுன்னு விளக்க உரை சொல்லுது.
இது எப்படி, என்ன அர்த்தம் இதுக்கு? அதை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
சரி, முதல்ல சங்கீதம் என்ன கேக்குது? யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலை நிற்பான்? இது கேள்வி. பதிலா என்ன வருதுன்னா, சுத்தமான கைகளும் மாசில்லாத இருதயமும் உள்ளவன், அப்புறம் மாயைக்கு ஒப்பு கொடுக்காதவன், கபடமா சத்தியம் பண்ணாதவன்னு போகுது. இதுல அந்த மாசில்லாத இருதயம், அதான் தூய இதயம், அதுதான் முக்கியம் இல்லையா?
ஆமா ஆமா, மிக சரியா சொன்னீங்க. அந்த தூய இதயம் அப்படிங்கறத இந்த விளக்க உரை இன்னும் கொஞ்சம் தெளிவாக்குது. அதாவது யாரு தங்களை முழுசா உண்மையா இறைவன் கிட்ட அர்ப்பணிச்சு அவருடைய அன்பின் பிரமாணத்தின் கீழே வாழணும்னு மனப்பூர்வமா விரும்புறாங்களோ அவங்க தான் தூய இதயம் கொண்டவங்க. அவங்களோட முழு நோக்கமே இறைவனுக்கு பிரியமா நடக்கணுங்கிறது தான்.
ஓ, இறைவனிடம் முழுசா அர்ப்பணித்த இதயம். கேக்க நல்லா இருக்கு. ஆனா இங்கதான் ம் ஒரு சிக்கலான ஆனா ரொம்ப யதார்த்தமான ஒரு விஷயத்த இந்த மூலங்கள் சொல்லுது இல்ல? அப்படி தூய நோக்கம் இருந்தாலும் இந்த மனுஷங்க ஒரு பெரிய போராட்டத்தை சந்திக்கிறாங்களாமே, என்னது?
ஆமா, அதுதான் அதுதான் வந்து உறுப்புகளின் பிரமாணம்னு இந்த விளக்குரை சொல்லுது. எப்படி சொல்றது, இது வந்து நம்மளோட இயல்பான பலவீனம், மரபுரிமையா வந்த பாவ சுபாவம்னு சொல்லலாம். அதனால வர்ற சுயநலம். இந்த பழைய சுபாவம் இருக்கு இல்லையா, இது அவங்க ஏத்துக்கிட்ட அந்த புதிய அன்பின் பிரமாணத்துக்கு, அதாவது இறைவனை நேசிச்சு மத்தவங்களை நேசிக்கணுங்கிற அந்த வழிக்கு, அதுக்கு எதிரா போராடிக்கிட்டே இருக்கு.
ஓ, அப்படியா? அப்போ ஒருத்தர் தூய இதயத்தோட இறைவனுக்கு அர்ப்பணிச்ச பிறகும் கூட இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற சுயநல போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்குமா? இது இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. ஒரு பக்கம் தூய நோக்கம், இன்னொரு பக்கம் இப்படியே போராட்டம்னா அப்போ அவங்க தோத்து போயிடுறாங்களா? இந்த மூலங்கள் இதை எப்படி பாக்குது?
இது ரொம்ப நல்ல கேள்வி. இங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். அவங்க அந்த அன்பின் பிரமாணத்தின்படி வாழ சில சமயம் தவறும் போது அதை அவங்க வேணும்னே செய்யறதில்ல, அல்லது அவங்க தூய இதயத்தோட நோக்கம் குறைஞ்சு போச்சுன்னு அர்த்தம் இல்ல. விளக்க உரை என்ன சொல்லுதுன்னா, இது பெரும்பாலும் மாம்சத்தின் பலவீனம், நம்மளோட மனித இயல்போட குறைபாடுகள், அப்புறம் சத்ரு இருக்கான் இல்லையா, அவனோட சோதனைகள், இதனாலதான் ஏற்படுது. இந்த சோதனைகள் அந்த தூய இதயத்தால சில சமயம் எதிர்க்க முடியாம போயிடுது.
ஓஹோ, அப்போ இதனோட உண்மையான அர்த்தம் என்னன்னு சொல்றீங்க? நாம முயற்சி செஞ்சும் சில நேரம் தவறுகிறது ஒரு வகையில இயல்புதான் எடுத்துக்கலாமா?
நிச்சயமா நிச்சயமா. இந்த மூலங்கள் அதைத்தான் வலியுறுத்துது. பாருங்க, இறைவன் வந்து அவங்களோட போராட்டங்கள், அவங்களோட பலவீனங்கள், சாத்தானோட தந்திரங்கள், இந்த உலகத்தோட செல்வாக்கு எப்படி அன்பின் ஆவிக்கு எதிரா வேலை செய்யுது, இது எல்லாத்தையும் முழுசா தெரிஞ்சிருக்காருன்னு நமக்கு உறுதியளிக்குது. அவர் நம்ம நோக்கத்தை பாக்குறாரு, வெறும் செயல்களை மட்டும் இல்ல.
சரி சரி, இது கேட்க கொஞ்சம் ஆறுதலா இருக்கு. நம்ம போராட்டங்களை இறைவன் அறிஞ்சிருக்காருங்கிறது. அப்போ நாம தவறும் போது கூட ஒரு வழி இருக்கா?
ஆமா, அதுதான் இதுல இருக்கிற முக்கியமான செய்தி, ரொம்ப முக்கியமானது. அவங்க வந்து பரலோக கிருபாசன தண்டைக்கே, அதாவது தயவும் இரக்கமும் உதவியும் நிறைஞ்சிருக்கிற அந்த இடத்துக்கு தைரியமா தயக்கம் இல்லாம போகலான்னு சொல்லப்பட்டிருக்கு. அங்க போய் அவங்க தூய இதயம் எதை செய்ய விரும்புச்சோ அதை செய்ய முயற்சி பண்ணியும் அதுல தவறிட்டோமேன்னு சொல்லி இரக்கத்தை கேட்கலாம். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு தேவை நேரத்திலையும் அந்த போராட்டங்களை ஜெயிக்க தேவையான உதவியும் கிருபையும் அங்க பெற முடியும். அதனால இது குற்ற உணர்ச்சியிலிருந்து ஒரு விடுதலை கொடுக்குது, தொடர்ந்து முயற்சி செய்ய ஒரு தைரியத்தையும் கொடுக்குது.
ஆஹா, மொத்தத்துல இந்த ஆழமான பார்வையிலிருந்து நீங்க என்ன எடுத்துக்கலாம்? இறைவனோடு நெருக்கமான உறவுங்கிறது நாம எப்பவுமே தப்பே செய்யாம இருக்கிறது பாத்துனது மட்டும் இல்ல. இந்த மூலங்களோட அடிப்படையில பார்த்தா அதுல உண்மையான அர்ப்பணிப்பு இருக்கு. அதாவது அந்த தூய இதயம், அன்பின் பிரமாணம், அப்புறம் நம்ம உள்ளுக்குள்ள நடக்கிற பலவீனத்தோட போராட்டத்தை நேர்மையா ஒத்துக்கிறது இருக்கு. கடைசியா ரொம்ப முக்கியமா மன்னிப்புக்கும் தொடர்ந்து முன்னேற தேவையான பெலத்துக்கும் அந்த தெய்வீக கிருபைய முழுசா நம்பி இருக்கிறது இருக்கு. இது ஒரு தொடர்ச்சியான பயணம்.
ஆமா, சரியா சொன்னீங்க. இது நமக்குள்ள ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது இல்லையா? அதாவது நம்மளோட உள்ளார்ந்த போராட்டங்களும் பலவீனங்களும் நிஜமா இருக்கும்போது இப்படி இறைவனோட கிருபையை நம்பி இருக்கிறது. இந்த கருத்து ஆன்மீக முயற்சி பத்தியும் தனிப்பட்ட வளர்ச்சி பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட புரிதலோட இது எப்படி பொருந்தி போகுது? இல்ல இது உங்களோட சிந்தனைகளுக்கு ஒரு சவாலா இருக்கா? இது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.